தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அரே செய்தார் நன்னாம் தன்னன்னாம் தானன்னாம் நானே நானே நன்னந்தான நன்னாம்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அரே செய்தங்கரசரியில் இருக்கும் யானை முகத்தோனே அப்பளமும் சக்கரையும் முன்பு வைக்கிறேனே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த முக்கணரு பெற்றெடுத்த மூசி வாகனமே மோர்குடம்பு ரசமும் முன்பு வைக்கிறேன்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த சொல்லுகிறேன் சோர்களது சொல்லம் அதில் செய்து செம்பவள காவிரி சித்திங்கள் என்பது.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த வரும் அதில் வந்து நிற்கும் ரதி குல கவிய வர்ணம் உள்ள தங்கம் என்று சொல்லி இறையாடுவோம்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த கெட்பமதி தரித்து அற்புதமாய் குழந்தை வள்ளியோடி இடையும் துள்ளி இளையாடுதே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த எருமையில் எரிவிலை ஆறு முகம் ஒன்று, ஈசருடைய மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த குருமடி யார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாகி நின்ற முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த வனமதில் வந்து நிற்கும் ரதி குலக்கரிய வர்ணமுள்ள தங்கம் என்று சொல்லி விளையாடுவோம்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
செய்த மறுபடை சூரரையும் வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம். தாம்
தகதிகளோ திகதிகளோ தாதா தைய தைய தோம் தை.
கைதட்டுங்க.
அந்த சோலையிலே வரக்கூடிய வாசம் ஒரு பக்கம் சவ்வாது வாசம், ஒரு பக்கம் சாம்பிராணி வாசம், ஒரு பக்கம் புனுகு வாசம், ஒரு பக்கம் ஊதுபத்தி வாசம்.
அடாடாடா. ஆமாம். ஆமாம். அடாடாடா. அடிக்கும் அடிக்கும்.
யாவும் கொய்யாவும் பிலாவும் படர்ந்திருப்பதை நான் என்னென்றுதான் சொல்வேன்.
அடாடாடா. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான புஷ்பங்கள் படர்ந்திருக்கின்றது.
ஆமாம். இருக்கு இருக்கு இருக்கு. சோலை இருக்குதான் செய்யுங்க சாமி.
அந்த புஷ்பத்தினுடைய பெயரையே சொல்ல முடியாது போல் தெரிகிறது.
ஆமாம். சிம்பிளா வந்துருங்க, நேரம் ஆயிடுச்சு.
ஆஹா
ஆமாம்.
சொல்லிவார்கள் சுவாமி.
ஆஹா, நான் என்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்காவனமது அழகை.
ஆஹா,
ஆஹா, நான் என்று சொல்வேன்.
ஆக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ளவும் நான் தாவனமது பெருமை.
ஆஹா,
ஆக நான் என்னென்று சொல்வேன்.
அம்மா பாரிஜாதம் பரந்த செந்தாமரையுடன் ஒன்றை கள்ளியும் வழியும் கழித்த பச்சை கூந்த நந்தா வட்டமோடு படரும் ஜாதி மல்லி வாடா மல்லி வளர்ந்த மல்லி குங்கும மல்லி குணமுள்ள ரோஜா கள்ளியும் களியும் கழித்த பச்சை தெளிந்த ரோஜா சீருள்ள முல்லை சிதறி மலரி சேர்ந்திருப்பதை.
போதும் போதும்.
ஆக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ள நந்தாவனமது பெருமை.
ஆஹா
ஆக நான் என்னென்று சொல்வேன்.
ஆஹா, அந்த வழியாக நான் வரும்பொழுது
சரி
அடாடாடா.
அற்புதமான சோலை.
ஆ, அப்படியா?
அந்த சோலையை கண்டால் என்னுடைய மனமே உருகின்றது அல்லவா?
நீங்க ஏதோ வேலையத்தான் வந்துக்கிறீங்க ஐயா.
அந்த சோலையை கண்டால் மயிலினங்கள் குயிலினங்கள் கூட வெற்றி தலைகுனியும் போல் தெரிகின்றது அல்லவா?
ஆமாம்மா, தெரியும் தெரியும்.
அடாடாடாடாடா, பேர்பட்ட சோலையில்
சொல்லுங்கள். ஆ, ஆமாம்.
சரி
ம்,
இந்த சோலையை இவ்வளவு அழகாக இருக்கும் பொழுது இந்த சோலையிலே வாழக்கூடிய பிண்டம் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று நான் உத்தேசம் செய்.
ஆமாம். எப்படி இருக்கும் இருக்கும். ஆமாம். அப்படிங்களா?
ஆனால் நாராயணா, யாரையும் காணவே நான் என்ன செய்வேன்?
அடாடா. ஒருத்தர் கிடக்க மாட்டாங்க உங்களை தவிர.
ஐயா
சம்போ சங்கர நாராயணா, யாரையும் காணவே.
நாராயண.
ஐயா, எல்லாரும் இருக்கிறார்கள்.
ஓ ஓஹோ, வாங்க வாங்க.
நீங்கள் யார், எங்கிருந்து வாரீர்கள் ஐயா?
அப்படியா?
ஆமாம்.
திரிலோக சஞ்சாரி நாரத முனிவர்.
அப்படியா?
அப்படியா?
ஆமாம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நாரதர் முனிவரா?
அப்படியே என்னங்க ஐயா?
ஆனால் இருங்கள், கொஞ்சம் பொறுங்க, ஆள்கள் தருவார். நாரதர் இங்கு வர வேண்டிய காரணம் என்ன சாமி?
கண்மணியாகிய பெண்மணிகளே,
சாமி
அடாடா.
உன் முன்னோர்கள் செய்த தவப்பலத்துக்கு தான் நான் இவ்விடத்துக்கு வந்தேன்.
அப்படியா?
இல்லை என்றால் வரவே மாட்டேன்.
சரி, இருந்தாலும் எங்களுடைய கண்மணி வள்ளிநாயகி திணைப்புறத்திலே இருக்கிறார்.
ஆஹா,
அவரிடம் வந்து சொல்லி வருகிறேன், சற்று பொறுங்கள்.
கண்மணி சொல்லி வாருங்கள்.
சொல்லுங்க.
அம்மா வள்ளிநாயகி, நம்முடைய கானகத்திலே ஒரு நாரத முனிவர் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா,
சரி சாமி.
ஆமாம்
ஆனால் அவரை நாம் போய் தரிசிக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
ஆமா,
ஆனால் கானகத்தில் எதற்காக வந்தார் என்று தெரியவில்லை.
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 ஆனால் அவர் தரிசிக்க வேண்டும்.
ஐயோ, கேட்டுக்கலாமலாம்.
ஆமா,
வாரும் நாரதா முனியே மகிழ்ந்தே அன்பாய், வாரும் நாரதா முனியே. சுவாமி நமஸ்காரம் செய்கிறோம்.
ஆஹா,
நமஸ்காரம் செய்கிறோம் சாமி.
கண்மணி மங்களம் உண்டாகட்டும்.
சரிங்கள்.
இப்பொழுது நல்ல காரியத்தை நான் உத்தேசம் செய்து வந்திருக்கின்றேன்.
ஆ அடாடா.
அப்படியாம் சாமி?
ஆ
ஆமாம்,
சரி,
என்னங்க சாமி இப்படி வித்தியாசம்?
சொல்லுங்க.
அதை சற்று சொல்லிவார்கள் சாமி.
ஆ
சொன்னால் கோபம் வரும் என்று யோசிக்கின்றேன்.
கோபம் வராது, ஆனால் நீங்கள் வந்த காரியத்தை சொல்லி வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம்
என்னங்க சொல்லு வராது சாமி.
கண்மணியாகிய பெண்மணிகளே,
சாமி.
அடாடாடா
அந்த கழுகுமாமலையிலே வாழும் சாரத ரூபகந்த சாமியை நீ திருமணம் செய்து கொண்டால்
சரி
அடாடாடா.
மிகவும் மேன்மையாக இருக்கலாம் என்று நான் உத்தேசம் செய்தேன் அம்மா.
சரிங்க.
சுவாமி, என்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள்.
ஆஹா,
ஆமாம்
தாய் தந்தை இருக்கும்போது, எனது அண்ணமார்கள் இருக்கும்போது தாங்களுக்கு ஏது சாமி இவ்வளவு சிரமம்?
ஆமாம்.
நாங்க 3 கோழி கும்பு வச்சோம்.
சரி
3 கோழி 30 நாள் மேலேயே மொட்டை மேல படுத்துட்டு இருக்குது. அப்புறம் ஓடி ஓடி வப்பு வப்புன்னு கொத்துது.
சரி.
கொத்துது.
ஏன் கொத்துது?
காரணமெல்லாம் கொத்துமா?
அதாவது பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவும் சொல்லை கேளான், தங்களால் நிலைமை கட்டால் அப்படி தயங்குவானேன்னு.
ஆமாம். ஆமாம். காரணத்துக்கு வாங்க சாமி. சொல்லுங்க
மகனுமானால் மெல்லியே உண்மை எந்த
ஆ
சீதனார் மகன் செங்கிவேல் முருகனுக்கே
ஆஹா ஆஹா.
திருமணம் செய்து வைக்க வேண்டும் மாதே.
என்ன?
ஏ
சடமுடி தரித்து எங்கும் திருநீரு பூசி. சுவாமி நாரதா முனிவரே, சடமுடி தரித்தும் எங்கும் திருநீரு பூசி தவவேடம் பூண்டவர் போல் இங்கு வந்து கடுகடுத்து வார்த்தை பேசி
அடாடாடா. ஆ ஆ ஆ
கபடா உன் காரியம் செல்லாதிங்கு.
ஆம்.
சுவாமி, நீங்கள் எத்தனை உதாரணம் சொன்னாலும் உங்களுடைய சாதகம் இங்கு செல்லாது.
ஆஹா, சரி, அப்படியா?
சீக்கிரமாக இந்த வனத்தை விட்டு சென்று விடுங்கள் என்றது நல்லது என்று சொல்லுகிறேன்.
நடக்காது சாமி. ஆமாம்.
சென்று வருகிறேன்.
சரி
சொல்லுங்கள்.
ஆனால் அந்த கழுகாசல பூபதிக்கு
ஆமாம்
சரி
ஆமாம்.
உன்னை திருமணம் செய்து வையாவிட்டால்
சரி.
அடாடாடா.
என் பெயர் நாரதர் அல்ல.
அப்படியா?
ஏனுங்க சாமி இப்படி
நான் அணிந்திருப்பது முப்படி நூறும் அல்ல.
சரி.
சாமி?
என் சிறுசிலே உள்ளது கிண்ணாரும் அல்ல.
ஆமாம்.
அப்படியா?
என் சிறுசிலே உள்ளது அஞ்சு தலை நாகம் அல்ல. இது சத்தியம்.
கோவப்படாதீங்க சாமி, கோவப்படாதீங்க சாமி.
அதை பார்க்கலாம் சுவாமி.
கண்மணி,
சரி
ஆமாம்.
அவரை திருமணம் செய்தாலும் சரியே,
சரி
சரி சரி.
அவர் செய்யாவிட்டாலும் சரியே, அவருடைய மகிமை செல்லுகிறேன்.
சரி.
சொல்லுங்கள் சாமி,
சற்று சொல்லி வாருங்கள்,
சற்று கவனித்து கேளும்.
சொல்லுங்கள்.
சொல்லி வாருங்கள்.
ம் ம்.
அதற்கு முன்பாக உன்னுடைய ரூபலாவண்யத்தை ஒரு சித்திரப்படமாக நான் எழுதி அந்த கழுகாசலபதிக்கு நான் காட்ட வேண்டும்.
ஆ ஆமாம். ஆ காட்டுங்க சாமி பார்ப்போம்.
ஆஹா.